தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை வணங்கி, இளைஞர்களின் எழுச்சி நாயகர், நாளைய தமிழகம் நம் மருத்துவர் சின்னையா அவர்களை வணங்கி, இன்று மாவீரர் காடுவெட்டியார் ஜே குரு அண்ணா அவர்களுடைய நினைவு நாள். ஆம், நம்மை விட்டு பிரிந்தாலும் நம் மனதை விட்டு நீங்காது இடம் பிடித்திருக்கக்கூடிய மாவீரர் காடுவெட்டியார் ஜே குரு என்றால் ஒரு நாடி துடிப்பு ஒருபடி கூட மேலே போய் நமக்கு துடிக்கிறதல்லவா? அந்த துடிப்பு எதனால் வந்தது, எதற்காக வந்தது? நம்மோடு நம் உணர்வோடு கலந்திருக்கக்கூடிய மாவீரர் காடுவெட்டியார் ஜே குரு அண்ணா அப்படி என்றால் வீரம் இல்லாத ஒரு ஒவ்வொரு ஜீவராசிக்கு கூட வீரம் வரும், கம்பீரம் வரும். அத்தகைய மா மனிதர் தான் நமது மாவீரர் காடுவெட்டியார் ஜே குரு அண்ணா அவர்கள். எத்தனையோ மாற்று சமுதாயத்தில் கூட இத்தகைய தலைவர் நமக்கு கிடைக்கவில்லையே என்று பொறாமைப்படும் அளவிற்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சென்றவர்தான் மாவீரர் காடுவெட்டியார் ஜே குரு அண்ணா அவர்கள். ஆகையால் நான் இப்பொழுதும் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய அண்ணனுடைய கனவு, லட்சியம் எல்லாம் என்னவென்று நமக்கு ஒவ்வொருவருக்கும் தெரியும். அது என்னவென்றால், மருத்துவர் சின்னையா அவர்கள் முதலமைச்சராக வேண்டும், மக்களின் களப்பணியில் பணியாற்ற வேண்டும், மக்களுக்கான அனைத்து நலத்திட்டங்களும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். ஆகையால் அத்தகைய நினைவை நாம் என்று ஒரு பூர்த்தி செய்கிறோமோ, ஒன்றுபட்டு ஒற்றுமையாக உழைக்கிறோமோ, அன்றுதான் மாவீரர் ஜே குரு அண்ணாவுடைய ஆன்மா முழுமையாக சந்தோஷமான ஒரு மனநிலையை அடையும் என்று உறுதியேற்போம். அப்படியாப்பட்ட ஒரு மனிதர் எத்தனை சிறைவாசம் சிந்தித்து பாருங்கள். இதெல்லாம் யாருக்காக? சொத்து சுகம் சேர்த்து வைத்தாரா என்ன? இல்லை. மக்களின் பணியே மகேசனின் பணியாக வாழ்ந்து காட்டியவர்தான் மாவீரர் காடுவெட்டியார் குரு அண்ணா. தன்னுடைய தந்தைக்கும் மேலாக மருத்துவர் ஐயா அவர்களை அவருடைய வழியிலேயே கடைசி வரை வாழ்ந்து மறைந்தவர்தான் காடுவெட்டியார் ஜே குரு அண்ணா. அப்படியாப்பட்ட ஒரு மா மனிதரை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு சிறு வாய்ப்பு அளித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மாவீரர் காடுவெட்டியாரின் புகழ் ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.